பிப்ரவரியில் வரலாறு காணாத கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகுமான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த சில நாட்களாக சில மாவட்டத்தில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு உறுதியாகி இருக்கிறது. தென் மாவட்டங்களில் மட்டும் இந்த மழை வாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே பிப்ரவரி மாதத்தில் வரலாறு காணாத கனமழை வருமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். தெற்கு கேரளா மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. ஏன்னா எதனால இந்த திடீர் மழை பொழிவு, மிதமான மழை மற்றும் லேசான மழை தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல பதிவாயிருக்கு, ஏன் இந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். தெற்கு கேரளா மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே தென் மாவட்டத்துல பதிவாகி வருகிறது. இனி அடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பகுதியாக இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் பதிவாக வாய்ப்புகள் இல்லை. பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நமக்கு இந்த மழை வாய்ப்புகள் அவ்வப்போது சில சமயங்கள்ல தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக சில இடங்களில் பகுதியாக மிதமான மழையானது உறுதியாகி இருக்கிறது. ஆகவே இந்த கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தென் தமிழகத்தில் மட்டும் மிதமான மழை எதிர்பாருங்க. ஒன்று அதிகாலை நேரங்கள்ல பரவலாக மழை கிடைக்கும், அப்படி இல்லைன்னா மாலை நேரங்கள்ல சில பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற நேரங்கள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே தமிழ்நாட்டில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அதிக அளவு மழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது இந்த பகுதிகளில். அதுக்கப்புறமா அந்த கடலோர பகுதி மட்டும்தான் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில தேனி, தென்காசி இந்த பகுதிகள் மட்டுமே நமக்கு பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் தலா 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. ஏன்னா இந்த சிவகங்கை பகுதிகளில் ஏற்கனவே நமக்கு மழை வரும் என்று முன்னறிவிக்கப்பட்டது. அந்த 1 சென்டிமீட்டர் மழை மட்டும் சிவகங்கை மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்துல மழை பொழிவானது பதிவாகி இருக்கிறது. பிப்ரவரி 2 வரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு சில இடங்களில் பகுதியாக மழைக்கு வாய்ப்பு. அதனால எந்த தேதிகள் வரைக்கும் இந்த லேசான மழையும் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத கேட்டிருந்தீங்க. பிப்ரவரி 2 வரைக்கும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு சில பகுதிகளில் மழை பகுதியாக ஆங்காங்கே கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நமக்கு மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அப்போ மற்ற மாவட்டங்கள் என்னாச்சு? தென் மாவட்டங்கள் மட்டுமே சொல்றீங்க, ஆனா வட தமிழ்நாட்டுல மழை வருமா வராதா, அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் மழை குறைந்து பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் அதிகாலையில் பனிப்பொழிவு மட்டுமே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட வறண்ட வானிலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் வறண்ட வானிலையும் அதே போல மழையினுடைய தீவிரம் இல்லாமல் நமக்கு அதிகாலையில் பனிப்பொழிவும் மற்றும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக அதிகரிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. அதனால பிப்ரவரி 2 வரைக்கும் ஒரு 4-5 மாவட்டங்கள் தான், ரொம்ப அதிகம் கூட கிடையாது. ஆரம்பத்துல என்னென்ன மாவட்டங்கள் சொல்லியிருந்தோமோ அந்த மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 33.8 டிகிரி செல்சியஸ் ஆக பதிவாகி இருக்கிறது. இது ஒரு அதிகபட்ச வெப்பநிலையாக பார்க்கப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஏன்னா இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஈரோடு மாவட்டத்துல 32 டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு அதிகபட்ச வெப்பநிலை. இப்போ 33.8 மாறி இருக்கு. இன்னும் நாட்கள் போக போக இப்ப அடுத்த மாதம் இதே தேதிகள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 35, 36 டிகிரி செல்சியஸ் கிட்ட நமக்கு பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே படிப்படியாக நமக்கு மார்ச் முதல் வாரத்திலிருந்து 37 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மார்ச் 15 மற்றும் 30 தேதிகள் இந்த காலகட்டங்கள்ல நமக்கு 40 டிகிரி செல்சியஸே நமக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த வருஷம் கோடை காலம் பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு மோசமானதாக தான் இருக்கும். வெப்பம் மிக கடுமையாக இருக்கும். ஏப்ரல் மாதமே கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திரம் தொடங்கினது போல இருக்கும். மே மாதங்களிலும் கிட்டத்தட்ட நமக்கு 43 முதல் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மே மாதங்களில் அதிக வெப்பமானது பதிவாக போகிறது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இதற்கு நடுவுல வெப்பசலன இடிமழை எப்பொழுது வரும் அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள்ல அறிவிக்கிறோம். ஆனா கண்டிப்பா இடைப்பட்ட நாட்கள்ல நமக்கு மழை வராமலாம் போயிடாது. நிச்சயமாக நமக்கு மழை உண்டு. அந்த வெப்பசலன இடிமழை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதெல்லாம் பதிவாகும், எத்தனை மாவட்டங்களுக்கு பதிவாகும் அப்படிங்கிறத இப்ப வரக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்கள்ல கண்டிப்பா நம்ம அறிவிப்போம். இது ஏதோ பிப்ரவரி 2ஓட நமக்கு மழை வாய்ப்பு தென் மாவட்டத்துல முடிஞ்சிடும் அப்படிங்கிறது இல்லை. இப்ப அதுக்கடுத்து தென்மேற்கு பருவமழைன்னு ஒண்ணு தொடங்க போகுது. தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சதுன்னா நமக்கு இந்த மழை பற்றாக்குறை எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மே இறுதியில தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனா இருந்தாலும் அது வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் பகுதியாக சில இடங்கள்ல நிச்சயம் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகள் மழை வாய்ப்பு கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மழை வாய்ப்பு இல்லை. அதே போல உள் மாவட்டங்கள் முழுவதுமாக மழை வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு கூடுதலாக நமக்கு மழை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இயல்புக்கும் அதிகமான மழை வாய்ப்புகள் இந்த வருஷமும் தென்மேற்கு பருவமழையில் எதிர்பார்க்கலாம். கடந்த ஆண்டுகள் எப்படி நமக்கு கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழை புரட்டி போட்டதோ அதே போல இந்த வருஷமும் மிக தீவிரமான மழை பொழிவுகள் இந்த ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல மிக அதிகமாக ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். தென்மேற்கு பருவமழை போல கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் நல்ல ஒரு கூடுதல் மழை கிடைக்கும். அதுதான் எப்படி நமக்கு வந்து கூடுதலான ஒரு வெப்பம் பதிவாகும்னு சொல்றோமோ அதே போலதான் கூடுதலான மழை பொழிவும் நிச்சயமாக பதிவாகும். இந்த கோடை காலங்களில் நமக்கு இயல்பை விட நமக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த சில வருடங்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துல அதிகபட்சம் தமிழ்நாட்டுல ஒரு 41 டிகிரி செல்சியஸ் 42 வரைக்கும் அதிகபட்சம் பதிவாகும். ஆனா இப்போ வந்து நமக்கு இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாகுதுன்னா நிச்சயம் இந்த வருஷம் ஒரு 44 டிகிரி செல்சியஸாவது பதிவாகும். ஏன்னா கடந்த ஆண்டுல மீனம்பாக்கம் போன்ற பகுதிகளிலேயே 43.6 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாச்சு. இந்த வருஷம் நிச்சயமாக அந்த 44 அப்படிங்கிற இலக்கை தொடும் பொழுது ரொம்பவே அசௌகரியங்கள் ஏற்படும். அதனால வரக்கூடிய கோடை காலங்களை ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக எல்லா மாவட்டங்களுமே நம்ம வந்து பேசியிருக்கிறோம். அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல இந்த பிப்ரவரி 10 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பனிப்பொழிவுலாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து 5 டிகிரி செல்சியஸ் மற்றும் 7 டிகிரி செல்சியஸ் சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த பிப்ரவரி 10, 15 தேதிகளுக்கு அப்புறம் உங்களுக்குமே அந்த பனிப்பொழிவுகள் குறைந்து மழை வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நம்ம நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் பார்க்கிறோம். தேனி, தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவுகள் பகுதியாகவே இருக்கும். அதிக அளவு மழை கிடையாது. தேனி மற்றும் தென்காசியில் பகுதியான மிதமான மழை பொழிவுகள். அந்த மலை பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற இடங்கள்ல வானம் மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே காணப்படும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதங்களில் வரலாறு காணாத மழை பொழிவுகள் வருமா அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி வரலாறு காணாத மழை பொழிவு இல்லாத ஒரு சூழ்நிலை இனி வரும் நாட்களில் உறுதியாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.